திருமாளிகைத்தேவர் நாலு பதியம்தான் பாடுறார். ஒளிவளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே இல்லைங்களா, எல்லாம் பாடின வாய் தான் அந்த திருவாய் தான். ஒரு பதிகம் இளங்கிலா ஈசன்னு தில்லையில் அவருடைய நாலாவது பதிகம். பா எப்படி பாடினார் தெரியுமா? யார் அடியார்னார். முதல்ல அடியார்னா யாருன்னு சொல்லிட்டான்னார். <laughs> எங்களுக்கு அடியாள் தெரியும், அடியார் தெரியலன்னார். போடா முட்டாள், அடியார் யாருன்னு சொன்னார் திருவாசகத்தில். அடியாரானார் எல்லாரும் வந்துன் தாழ் சேர்ந்தார் செடி சேர் உடலம் இது நீக்க மாட்டேன் எங்கள் சிவலோகான். அடியார்னா சுவாமி திருவடியில் இடம் இருக்கவனுக்கு அடியார்னார். இவர் சொல்றாரு, சிறப்புடை அடியார் தில்லை செம்பொன் அம்பலவர்க்கு ஆளாம்னார். பாட்டு உரைமறிய வருது. சிறப்புடை அடியார் யார் கேள்வி. அதற்கு சிறப்புடை அடியார் தில்லை செம்பொன் அம்பலவர்க்கு ஆளாம். அவருக்கு ஆளா இருக்கிறவங்கெல்லாம் சிறப்புடை அடியார். உரைப்புடை அடியார் கீழ் கீழ் உரைப்பவர் சேவடி நீர் ஆடார் இறப்பினோடு பிறப்பினுக்கே சொல்றார். உரைப்பு யாரு? அந்த தில்லை பெருமானுக்கு அடியாராயிருக்கிறவருக்கு அடியாராயிருக்கணுங்கிற உரைப்பு. அந்த உரைப்பு இல்லாம அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர்களுடைய சேவடி நீர் ஆடார்னாரு. அந்த இடத்துல தண்டு வர்ண முறை எழுதுறாரு, அந்த சேவடி நீர் என்பது அவங்க கால் பட்ட புழுதின்னு எழுதினார். அதை எடுத்து தலையில வச்சுக்கக்கூடிய அளவுக்கு கூட அறிவில்லைன்னா அவன் அடியார் இல்லைங்கிறார். அடியாருக்கு அடியாருக்கு எங்கொண்டு வச்சார் பாருங்க. சேவடி நீர் ஆடார், ரைட்டுங்களா? இறப்பினோடு பிறப்பினுக்கே இனியராய், அதுலேயே இந்த பிறப்பிலேயே ரொம்ப விரும்பி அப்படி இருக்க அவர்களை காணா கண் அப்படின்னார். நாங்கள் பார்க்க மாட்டோம், உறுதிப்பாரு. வாய் பேசாத பேய்களோடேன்னு எழுதினார். திருமாளிகைத்தேவருடைய சொல்லு, ஏன் இது இல்லை, ஒரே ஆசிரியர் யாரும் இல்லை, நம்முடைய thirumurai சொல்லுது. இறப்பினோடு பிறப்பினுக்கே இனியராய் அவர் மீண்டும் மீண்டும் பிறப்பறை. அதனால மீண்டும் மீண்டும் விரும்பி சாமி அதை விரும்பினா கொடுத்துட்றான், பிறப்பு விரும்பினா சரி போடா கொஞ்ச நாள் போ அப்படிங்கிறான். அப்படி விரும்பி பிறப்பவர்களை என்ன சொல்லிட்டார்னாரு, காணா கண்ணர், அவர்களை நாங்கள் பார்க்க மாட்டோம்னு எழுதினார். எவ்வளவு உரைப்பு பாருங்க. பார்ப்பதியை பகை சாற்றிய தக்கனை பார்ப்பது என்னே அடி உந்தி பர பனைமுலை பாகனுக்கு உந்தி பர திருவுந்தியாரில். பார்னா உலகம், பார்ப்பதினா சுவாமி பார்ப்பதி. இன்னொரு பக்கம் பார்ப்பதி என்பது இலக்கணத்தில் பார்வதி என விரியும். அம்மாவை எப்படி வச்சாலும் அவங்க தானே, அது ஃபேமிலி, அந்த ஃபேமிலி தானே. அது யாரை வச்சாங்க ஐயா அம்மா ரெண்டும் ஒன்று தான் அங்கே. அதனால் பார்ப்பதின்னா பார்னா உலகத்துக்கு பதி சுவாமி அப்படி வச்சுக்கலாம் சிவபெருமான்னு. பார்ப்பதி என்பது தமிழில் பார்வதி என விரியும், அதனால் அம்மாவுன்னு வச்சுக்கலாம். அவர்களை பகை கொண்ட தக்கனை பார்ப்பது என்னே அடி உந்தி பரணர். அந்த தக்கன் முகத்தில் நாங்கள் முழிக்க மாட்டோம்னார் மாணிக்கவாசகர். பா, அதனால தான் பின்னாடி வந்த குமரகுரு சுவாமிகள்லாம் மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழில் பாடும் பொழுது தட்சன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவேன்னு ஒரு பாட்டில் கூட சொல்ல, மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருக ஏன்னு பாடினாங்க. தெரியாதா என்ன தட்சனுக்கு மகளா தாட்சாயின்னு ஒரு வார்த்தை பாடலையே, ஏன் பாடலன்னாரு மாணிக்கவாசகர் சொல்லிட்டு போயிட்டார். அந்த தக்கனை பார்ப்பது என்னை அடி உந்தி வரன் விடு காணாது கண். ஒன்பதாம் thirumurai உரைப்பு அப்படி பேசாது வாய் அப்பேய்களோடே என்னார். அப்பேய்கள்ங்கிறார் பிறப்புக்கே விரும்பி திருநாம மஞ்செழுத்தும் செப்பாராகில் தீவண்ணர் திறம் ஒருகால் பேசாராகில் ஒரு காலும் திருக்கோயில் சூழாராகில் உண்பதன் முன் மலர் பறித்திட்டு உண்ணாராகில் அருநோய்கள் கட வெந்நீர் அணியாராகில் அழியற்றவார் பிறந்தவார் ஏதோ என்னில். இவங்கெல்லாம் எதுக்கு பிறந்தாங்கன்னாரு. ஒரு நேரம் கோயிலுக்கு போல, ஏழு வருஷம் கழிச்சு நெய்தான் கபாலீஸ்வரர் கோயிலுக்குள்ளே வந்திருக்கு. இதெல்லாம் எதுக்கு இங்கே வருது கேட்பாரோம். ஆமாம் ஆமாம் ஆமாம், இல்லை என்ன சொன்னேன், வேற யாரும் இல்லை. அதனால் வந்து உண்பதன் முன் மலர் பறித்துட்டு சுவாமிக்கு வச்சுட்டு உண்ணாராகில் அருநோய்கள் கட வெந்நீர் அணியாராகில் திருநீர் பூசல் என்ன அழியற்றார் பிறந்தவார் ஏதோ நில் அருநோய்கள் மிக நலிய பெயர்த்தும் செத்து பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றாரேனர். இவங்க பிறந்ததே எதுக்குன்னா சாகிறதுக்கு, எதுக்கு சாகுறாங்கன்னா திரும்ப பிறக்கிறதுக்குன்ட்டார். பா அப்பர் சுவாமிகளுடைய அந்த உறுதிப்பாடு, அந்த உறுதிப்பாடத்தை இவங்க காட்டுறார். பிறப்பினோ இறப்பினோடு பிறப்பினுக்கே இனியராய் மீண்டும் மீண்டும் பிறப்பறை காணா கண் பக்காது வாய் பேசாத பேய்களோடு என்று போனார். அந்த ஒரு உறுதிப்பாடு அது யார்கிட்ட? திருமாளிகை தேவருடையது. அந்த பதிகம் பூரா அப்பேய்களோடேன்னு தான் சொல்றார். ஒரு ஒருத்தர் சொல்றார். ஏன்னா அந்த அந்த உறுதிப்பாடு அவ்வளவு உறுதிப்பாடு. சரி இருக்கட்டும், ஏன்னா எட்டரைக்குள்ளே முடிக்கணும். ஆமாம், அதையும் பார்த்துக்கணும்ல, நமக்கு அதுலேயும் உறுதிப்பாடு இருக்கணும். அந்த முதலே சத்குருநாதன் மேலே ஏறும்பொழுதே சொல்லிட்டார் எட்டு முப்பது அப்படின்னு, நீ வாட்டு மை கடைச்சின்னு பேசிட்டே இருக்கக்கூடாது அப்படின்ட்டார்.